Then that's our future. We have to be dependent on oxygen mask. And if there is
ஆ, ஆள் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
சரிப்பா, பார்த்து போயிட்டு வா.
டே ஆலன், எனக்கு 2 நாளாக ஒரே கனவு வருதுடா. ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. எனக்கு என்னன்னே புரிஞ்சிக்க முடியலடா. ரொம்ப வியர்டாக இருக்குடா அந்த கனவு. என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுதுடா.
நீ எதனா நினச்சின்னு பத்திருப்படா, அதனால தான் உனக்கு அந்த மாதிரி வருது. சரி போலாமா? நான் உங்கள் அப்பா வெளியே நின்றுருக்காரு.
அது ஒன்றும் இல்லைடா, அந்த மரம் லைனில் படுது. அதனால் அதை ஒரேடியாக வெட்டி விட்டுடலான்னு ஆளை வர சொல்லிக்கிறாரு.
அது கழிச்சு விட்டாலே போதுமேடா.
கழிச்சு விட்டா அடிக்கடி கழிச்சு விடணும், அது ஒரு தலைவலி. ஒரேடியாக வெட்டி விட்டா வேலை முடிஞ்சுது. அதான்.
இதுக்கு போய் என்ன விட்டீங்க தேவையில்லாத.
அம்மா வந்துட்டேன்.
சாப்பிட்டியாப்பா?
இல்லைம்மா, டயர்டாகுது, நான் போய் படுக்கிறேன். என்ன இடம் இது? இப்போ நான் எங்கே இருக்கேன்?
தமிழ்நாட்டில் ஒவ்வொரு வீட்டிலும் வசிக்கும் நபர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப மரங்கள் நட வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது.
மா, இங்க இருந்தா ஓட்டு மாஸ்க் எங்கம்மா?
விலை
அங்கே தாண்டா இருக்கோம் பாரு.
இருந்து 2000 ரூபாயாக விலை உயர்ந்துள்ளது.
இங்க இல்லம்மா.
விலை உயர்வின் காரணத்தால் மக்கள் ஆங்காங்கே போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
எங்க தான் வச்சாங்களோ.
சென்னையில் வரலாறு காணாத வகையில் 50 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. இதனால்
சரி, இப்போதைக்கு அந்த ஸ்பேர் மாஸ்க் எடுத்து போடு.
வர வேண்டாம் என்று உத்தரப்பிரதேசத்தில் ஆக்சிஜன் சிலிண்டர் வாங்க முடியாமல் 100க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
இந்த மனுஷன் வேற நேரம் கெட்ட நேரத்தில் தான் நியூஸ் பார்த்துட்டு இருக்காரு.
ஆக்சிஜன் பற்றாக்குறையால் இதுவரை 30 பேர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இது நம்ம ஃபோட்டோ. இது 2023ல் எடுத்த ஃபேமிலி ஃபோட்டோவாச்சே, இது எப்படிங்க? இது என்னால் இதை சுத்தமாக நம்ப முடியல.
சென்னையில் 1 லிட்டர் ஆக்சிஜன் சிலிண்டரின் விலை 1500 ரூபாயிலிருந்து 2000 ரூபாயாக விலை உயர்ந்துள்ளது. விலையுயர்வின் காரணத்தால் மக்கள் ஆங்காங்கே போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சென்னையில் வரலாறு காணாத வகையில் 50 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளது.
சரிம்மா, வரேம்மா.
இதனால் பொதுமக்கள் மதிய
வரேன்ப்பா.
ஆ சரிப்பா.
வேளைகளில் வெளியே வர வேண்டாம் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
இந்தாங்க.
உத்தரப்பிரதேசத்தில் ஆக்சிஜன் சிலிண்டர் வாங்க முடியாமல் 100க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
பா பா, மரத்தை வெட்டிடாதீங்க, மரத்தை வெட்டிடாதீங்க.